டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. உனக்கு பிடிச்ச தோசை, குட்டி தோசையும் சிக்கன் குழம்பும் வச்சுட்டேன் அம்மா. அவருக்கு எலும்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நிறையவே இன்னைக்கு எலும்பு போட்டு குழம்பு வச்சுருக்கேன்.
ஐயோ!
கிச்சன் போயிட்டாரு.
பாரேன். என்ன சமைக்கிறீங்கன்னு பார்க்குறான். சிக்கன் இருக்குல்ல.
வாசனை வாசனை வந்துருச்சான். ஏ கேடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஃபன் என்ன பண்ணி பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். என் பையன் போயிட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டான். அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சிக்கன் குழம்பு வச்சுட்டு தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு இலை போட்டுக்கலாம், பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகா பொடி, கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூனு, சோம்பு தூள் வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிட்ட பிறகு சிக்கன் நம்ம சேர்த்துடலாம் இதில். இப்போ சிக்கன் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும் மசாலாலேயே. ஒரு நாலஞ்சு முந்திரி, அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி விதை, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சிக்கனு நல்லா வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். சிக்கன் கிரேவிக்கான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்து இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா தோசைக்கு ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசையை ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் முக்கால் கிலோ மாவு வந்து இட்லி இட்லிக்கு அரைச்சி போடுவேன். நேற்று பார்த்தீங்கன்னா என்னவோ தெரியல, உளுந்து நல்ல உளுந்து போல இருக்குது. நல்லா வந்து பொங்கி போயிடுச்சு. பொங்கி கீழே காலையில் நேற்று சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு அரைச்சி போட்டேன். காலையில் வந்து பார்த்தோன்னா பொங்கி பாதி மாவு கீழே போயிடுச்சு. பாருங்கள், இதில் தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ கல் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசை வந்து மூடி போட்டுடலாம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசை எடுத்துடலாம். என் பையனுக்கு வந்து முட்டை தோசை இல்லைன்னா சாப்பிட மாட்டார். அதனால் அவருக்கு மட்டும் ஒரு முட்டை தோசை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மெலிசாக தோசை ஊற்றிட்டு முட்டையை நல்லா வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த தோசையை வந்து நம்ம வந்து மூடி போட வேணாம், இப்படியே வந்து இருக்கட்டும். அப்போ தான் முட்டை வேகும். பாருங்கள், குட்டி குட்டி தோசை ஊற்றிருக்கேன். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு செல்ல குட்டிக்கு தான். குட்டி குட்டி தோசை ஊற்றி இதில் வந்து சிக்கன் குழம்பை போட்டு கொடுத்தா நல்லா சார் வந்து சூப்பராக சாப்பிடுவார். அதனால் நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தோசை போட்டுருவேன் சிக்கன் குழம்பு வச்சா. உனக்கு நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்கும், நான்வெஜ் தான் சாப்பிடுவார். அதனால் இந்த குட்டி குட்டி தோசையை வந்து ஊற்றிருக்கேன். டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. உனக்கு பிடிச்ச தோசை, குட்டி தோசையும் சிக்கன் குழம்பும் வச்சுட்டேன் அம்மா. ரெடி ஆயிடுச்சு. வாங்க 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 வாங்க. குட் பாய் குட் பாய். இரு, அம்மா வந்து குழம்பு வச்சு ஊட்டி விட்றேன். வெயிட் பண்ணு, சாப்பிட்லாமா? ம் சரி சரி சரி. இதோ ரெடி ஆயிடுச்சு. நைட்டு டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என் பெரிய பையனுக்கு, இது வந்து என் குட்டி பையனுக்கு.
வந்துட்டல்ல, அப்புறம் என்ன?
போதும். அவருக்கு எலும்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நிறையவே இன்றைக்கி எலும்பு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து லோக்கிக்கு, எங்கள் வீட்டு செல்ல குட்டிக்கு. பாருங்கள், இப்படி எலும்பாக வச்சா தான் அவர் சாப்பிடுவார். நைட் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.